வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒருமை பன்மை அறிதல். இது நம்ம நியூ சிலபஸ் வைஸ் பார்க்குறதுல இருபத்தி ஆறாவது வீடியோ. இது வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ரெண்டுலேருந்து மூணு கொஷின் வரைக்கும் இந்த ஒருமை பன்மை அறிதலை பற்றி இருக்கும். அப்போது இந்த மாதிரியான டாப்பிக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். தமிழை பொறுத்தளவுக்கு எதையுமே ஒதுக்கிட முடியாது. ஆனாலும் இந்த மாதிரி மிஸ்டேக் ஆகிற டாப்பிக்கெல்லாம் ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சுக்கணும். இப்போது நியூ சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தஞ்சு கொஷின் இலக்கணம் சார்ந்ததாகவே கேட்க போகிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் நம்மளுக்கு தெரியாத டாபிக், நமக்கு வராத டாபிக்லாம் எடுத்து நோட் பண்ணி வச்சு அதை நல்லாவே தெளிவாக பார்த்துட்டு போகணும். ஏன்னா ஒவ்வொரு மார்க்குமே ரொம்ப முக்கியம். வாங்க பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். நியூ சிலபஸ் வைஸ் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இப்போது ஒருமைப்பன்மை ஒருமைப்பன்மை அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு முன்னாடியே சில விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். அக்ரிணைனா என்ன, எது எதெல்லாம் அக்ரிணை வரிசையில் வரும், உயர்திணைனா என்ன, எது எதெல்லாம் உயர்திணை வரிசையில் வரும், இந்த மாதிரி ஒருமைனா என்ன, பன்மைனா என்ன, முன்னிலைனா என்ன, படர்க்கைனா என்ன, இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது மாதிரி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அதுக்குள்ளே போனோம்னா நம்மளுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிரும். இப்போது அக்ரிணை எது எதெல்லாம் அக்ரிணை அப்படின்னா பகுத்தறிவு இல்லாத, அதாவது மனிதர்களை தவிர மற்ற உயிரினங்களும் உயிரற்ற பொருள்களையும் அக்ரிணை என்கிறோம். அதாவது மனிதர்களை தவிர மற்ற எல்லாமே அக்ரிணையில தான் வருது. மரம், அணில், ஆடு, மாடு, இலை, செடி, பென்சில் இதெல்லாம் அக்ரிணை வரிசையில் வருது. அடுத்து உயர்திணை. மனிதர்கள் எல்லாருமே உயர்திணை வரிசையில் தான் வருவாங்க. கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் இதெல்லாம் உயர்திணைக்குள்ளே வருது. தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சாதான் ஒருமை பன்மையை நம்ம எப்படி எழுதலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். அதுக்கான டூல் தான் இதெல்லாம். அடுத்து பாருங்க, ஒருமை. ஒருமை என்பது ஒன்றை மட்டும் குறிப்பது. ஒருமைனா ஒரே ஒரு பொருளை மட்டும்தான் குறிக்கும், அதுதான் ஒருமை. நமக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அடுத்து பாருங்க, ஒருமையில் தொடங்கும் ஒரு தொடரின் முடிவு ஒருமையில் தான் முடிய வேண்டும். ஒருமையில் தொடங்குற ஒரு தொடரோட வினை முற்று ஒருமையிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு பாருங்க, மரம் சாய்ந்தது அப்படின்னு இருக்கு. இதில் மரம் அப்படிங்கிறது ஒருமை, சாய்ந்தது அப்படிங்கிறதும் ஒருமையில தான் முடிஞ்சிருக்கு. இதையே நம்ம இன்னொரு விதமாகவும் பார்க்கணும். இப்போது மரம் அப்படிங்கிறது ஒரே ஒரு மரத்தை தான் குறிக்குது. அப்போது மரம் அப்படிங்கிறது ஒருமைன்னு நமக்கு தெரியும். அடுத்து சாய்ந்தது அப்படின்னு இருக்கு, இதுவும் ஒருமையில தான் முடிஞ்சிருக்கு. அடுத்து இந்த மரம் அப்படிங்கிறது உயர்திணையில் இருக்கா அக்ரிணையில் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ தான் பார்த்தோம், மனிதர்களை தவிர்த்து எல்லாமே அக்ரிணை தான். அப்போது அக்ரிணையில் இருந்து ஒருமையில் இருந்தால் கடைசியில் தூ அப்படிங்கிறதுல தான் முடியும். இதை ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்னும் நிறையா சொல்லலாம். ஒருமையில் இருக்கணும், அக்ரிணையாக இருக்கணும், கடைசியில் தூளை தான் முடியும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ இதை பாருங்க, ஆடு புல்லை மேய்கிறது.
ஆடு அப்படிங்கிறது ஒருமை. அந்த ஆடு அப்படிங்கிறது அக்ரிணையில் வருது. மேய்கிறது தூள முடியுது பாருங்க. இதே மாதிரி தான் ஒருமையில இருந்து அக்ரிணையில் இருந்தால் தூள தான் முடியும். இதை நல்லா ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ட்ரை பண்ணலாம் பாருங்க. கதவு திறக்கப்பட்டது. ஓ, கதவுங்கிறது ஒருமையில் இருக்குது. கதவுங்கிறது எதில் வரும்? அக்ரிணையில் வரும். திறக்கப்பட்டது தூளே முடியுது பாருங்க. அதே மாதிரி மரம் வெட்டப்பட்டது. அதே மாதிரி நாய் ஓடியது. இதை எல்லாத்தையுமே பாருங்க, ஒருமையில் இருக்கும், அக்ரிணையாக இருக்கும், தூள முடியும். அப்போது நமக்கு ஒரு விஷயம் தெளிவாயிடுச்சு. ஒருமையில் இருக்கணும், அப்புறம் அக்ரிணையில் வரணும். அப்படி இருந்துச்சுன்னா தூள தான் முடியணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இதுவே பன்மையில் வந்து அக்ரிணையில் வந்தால் எப்படி வரும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பன்மைனா என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போது பன்மை, பன்மைனா என்னென்னா, பன்மை என்பது ஒன்றிற்கு மேற்பட்ட, அதாவது ஒன்றிற்கு மேற்பட்டவைகளை குறிப்பது தான் பன்மை. இதை பாருங்க, பன்மையில் தொடங்கும் ஒரு தொடரின் முடிவு பன்மையில்தான் அமைய வேண்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, மரங்கள் அப்படிங்கிறது பன்மை, சாய்ந்தன அப்படின்னா பன்மை தான். இப்போ அங்கே என்ன பார்த்தோம்? மரம், மரம் மட்டும் பார்த்தோம். மரம் சாய்ந்தது அப்படின்னு எழுதுனா அது ஒருமை, ஒருமை அக்ரிணை. அதே இங்கே பாருங்கள், மரங்கள் அப்படிங்கிறது பன்மையில் இருக்குது. நிறைய மரங்களை குறிக்கிறதால அது பன்மைன்னு சொல்கிறோம், பன்மையில் இருக்குது. சாய்ந்தன அப்படிங்கிறதும் பன்மையில் தான் முடியுது. சாய்ந்தது அப்படின்னா தான் ஒருமை, சாய்ந்தன அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி கீழே பாருங்கள், கருவிகள் பழுதடைந்தன. கருவிகள் அப்படிங்கிறது பன்மையில் இருக்குது. பழுதடைந்தன அப்படிங்கிறதும் பன்மையில் தான் இருக்குது. பழுதடைந்தது அப்படின்னா ஒருமை, கருவி பழுதடைந்தது அப்படின்னா ரெண்டுமே ஒருமையில் தான் வரும். இப்போது இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, இப்போது மரங்கள் சாய்ந்தன அப்படின்னு இருக்குது. மரங்கள் அப்படிங்கிறது பன்மை, மரங்கள் அப்படிங்கிறது பன்மையில் இருக்குது. அடுத்து இது அக்ரிணையான்னு பார்க்கணும். மரம் அப்படிங்கிறது என்ன? உயிரற்ற பொருள் தான். அப்போது இது அக்ரிணை தான். அப்போது அக்ரிணையில் பன்மையில் வருது. அப்படி வந்தால் கடைசியில் ந அப்படின்னு முடியணும். இப்போ பாருங்க, மரங்கள் சாய்ந்தன, மரங்கள் சாய்ந்தன. இப்போ மரங்கள் அப்படிங்கிறது பன்மை. மரங்கள் எதில் வருது? அக்ரிணையில் வருது. இப்படி வந்தால் லாஸ்ட்டில் ந அப்படின்னு முடியணும். இப்போ அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் புரியும். ஒருமையாக இருந்து அக்ரிணையில் வந்தால் தூவில் முடியும், பன்மையாக இருந்து அக்ரிணையில் வந்தால் நல முடியும். அவ்வளோதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். இப்போது உங்களுக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது புரியும். இப்போ ஒருமை, அதே மாதிரி பன்மை, அடுத்து அக்ரிணை.
இப்போது ஒருமையில் வந்து அக்ரிணையில் வந்தால் தூ, முயல் ஓடியது, மரம் வெட்டப்பட்டது, கதவு மூடப்பட்டது, இப்படிலாம் பார்த்தோம். இப்படி அக்ரிணையில் வந்து ஒருமையில் வந்தால் தூவில் முடியும். அதே மாதிரி பன்மையில் வந்து அக்ரிணையில் வந்தால் என்ன சொன்னோம்? நாவில் முடியும்னு சொன்னோம். இவ்வளோதான் அக்ரிணையில் ஒருமை பன்மை. அடுத்தடுத்து உயர்திணையில் ஒருமை பன்மையெல்லாம் பார்க்கலாம் தொடர்ந்து. அதுக்கு முன்னாடி தன்மை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அடுத்து தன்மை. நண்பர்களே இருங்க இருங்க, அது ரிலேட்டடான எதிர்ச்சொற்களையும் பார்த்துடலாம். மாற்றி மாற்றி பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகிடும். கீழே பார்க்கலாம். இப்போது எதிர்ச்சொற்கள்னால் என்ன? ஒரு சொல்லுக்கு ஆப்போசிட். இப்போது செய்யாத, பேசாத, பாடாத, இல்லை, அல்ல, அன்று, இதெல்லாம் என்ன? ஒரு எதிர்மறையான சொற்கள். அப்போது அந்த மாதிரி கேட்கும்போது அதை நம்ம எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போது அங்கே என்ன பார்த்தோம்? மரம் வெட்டப்பட்டது, முயல் ஓடியது, இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். அக்ரிணைக்கு ஒருமை பன்மை பார்த்துருந்தோம். அது ஒரு நேர்வாக்கியமாக நேர் சொற்களாக இருந்துச்சு. இப்போது எதிர்மறை சொற்களுக்கு பார்ப்போம். இது மரம் அன்று, இது மரங்கள் அல்ல. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசங்கள் சொல்லுங்க. என்ன வித்தியாசம் இருக்குது ரெண்டுத்துலேயும்? அன்று அப்படின்னு இருக்குது, இங்கே அல்ல அப்படின்னு இருக்குது. ஆனால் இதை பாருங்க, இது ஒருமையில் இருக்குது, இது பன்மையில் இருக்குது. அடுத்து பாருங்க, ரெண்டுமே அக்ரிணையில் தான் இருக்குது. அப்போது ஒருமையில் இருந்து அக்ரிணையாக இருந்தால் அந்த இடத்துல அன்று வரணும். அதே இங்கே பாருங்க, பன்மையில் இருந்து அக்ரிணையாக இருந்தால் அந்த இடங்கள்ல அல்ல அப்படின்னு வரணும். இப்போ உங்களுக்கு புரியுதா? அங்கே பார்த்ததுக்கும் இங்கே பார்த்ததுக்கும் வித்தியாசம் இவ்வளோதான். எதிர்மறையான சொற்கள் வரும்போது இந்த மாதிரி தான். ஒருமையில் இருக்கணும், அக்ரிணையாக இருக்கான்னு பார்க்கணும், அந்த இடத்துல அன்று. அதே பன்மையாக இருந்துச்சுன்னா, அக்ரிணையாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அல்ல. அவ்வளோதான். சும்மா ஒரு டைம் நம்ம புரிஞ்சுக்கிறோம், அதை வச்சுட்டு ஒரு நாலு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் எடுத்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம்னா அதுவே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் செட் ஆகிடும். இது வந்தால் இதை தான் போடணும், இது வந்தால் இதுதான் வரும் அப்படின்னு நம்மளுக்கே ஃபிக்ஸ் ஆகிடும் மைண்டில். நீங்களே சொல்லி பாருங்கள் நிறையா வார்த்தைகளை. இப்போ மரம் அப்படின்னு இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கலாம். அக்ரிணையில் வர நீங்கள் எதை வேணால் போட்டு பாருங்கள். ஒருமையில் போட்டு பாருங்கள், பன்மையில் போட்டு எழுதி பாருங்கள், இல்லை சொல்லி பாருங்கள். இது செடி அன்று, இது செடிகள் அல்ல அப்படின்னு நீங்களாவே சொல்லி பாருங்கள் நிறையா. இப்போது தன்மையை பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு கிளியர் கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போது தன்மை, நம்ம மூவிடங்கள் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? தன்மை, முன்னிலை, படர்க்கை, இது மூணுமே இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது தன்மை அப்படின்னா தன்னை குறிக்கிறது. அதே மாதிரி முன்னிலை அப்படின்னா எனக்கு முன்னாடி உள்ளவங்களை குறிக்கிறது. அதே படர்க்கை அப்படின்னா என்னையும் எனக்கு முன்னால் உள்ளவரையும் தவிர்த்து மூன்றாவதாக ஒரு ஆளையும் சேர்த்து சொல்வது தான் படர்க்கை அப்படிங்கிறது. இப்போது இந்த மூவிடத்துலேயும் ஒருமை பன்மையெல்லாம் இருக்குது. தன்மை எடுத்துக்கிட்டோங்கன்னா தன்னை, அதாவது நான் என்னையும் என்னை சார்ந்தவர்களையும். தன்மையில் வந்து ஒருமையாக சொல்லணும்னா நான், அதை பன்மையாக சொல்லணும்னா நாங்கள். அதே மாதிரி முன்னிலை, அதாவது நம்மளுக்கு முன்னாடி இருப்பவங்க. அதில் எப்படி ஒருமை பன்மைனா நீ அப்படிங்கிறது ஒருமை, நீங்கள் அப்படிங்கிறது பன்மை. தன்மை பாருங்க, தன்னையோ தன்னையும் உள்ளடக்கிய பலரையோ குறிப்பிட பயன்படுத்தும் சொற்கள் தன்மை என்பதனுள் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், அப்படியே பாருங்கள் அதற்கான எக்ஸாம்பிளை. ஒருமை பன்மை. இப்போ யான் அப்படின்னா யாம், யாங்கள். இப்போல்லாம் அந்த வார்த்தையை பயன்படுத்துறதே கிடையாது. நம்ம இதை வச்சே பார்த்துப்போம். நான் அப்படின்னா தன்னை மட்டும் குறிக்கிறது, இது ஒருமை. அதே நாம், நாங்கள் அப்படின்னா பன்மை. இப்போது இதுக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். இதுக்கும் அதே மாதிரி தாங்க பாருங்கள். தன்மையில் ஒருமையில் வந்தால் நான் அல்லேன் அப்படின்னு வரணும். அதே மாதிரி தன்மை பெயரில் பன்மையில் வந்ததுன்னா நாம் அல்லேம், அல்லேம்னு மாற்றிக்கோங்க, அல்லேம்னு வரணும். இதை செய்தது நாங்கள் அல்லேம் அப்படின்னு வரணும். இதே மாதிரி தான் நீங்கள் எல்லாத்துலேயும் பண்ணணும். இந்த தன்மையை பொறுத்தளவுக்கு அதிகமாக கொஷின் கேட்கலை. அடுத்து முன்னிலை பாருங்கள். இப்போ தான் சொன்னோம் தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு. அதில் முன்னிலை அப்படின்னா தனக்கு முன்னாடி உள்ளவங்களை குறிப்பிட்டு சொல்கிறது தான். முன்னிலை என்றால் முதலிடம், முன்னணி, முன்னே இருப்பவர், முன்னால் உள்ளவர் என்று பொருள். நமக்கும் முன்னாடி உள்ளவங்களை சொல்கிறது தான், அதை தான் சொல்லியிருக்காங்க. அதை பாருங்கள், முன்னிலை பெயரில் பாருங்கள், ஒருமையை பாருங்கள். நீ, நீ அல்லை. அதே பன்மையில் பாருங்கள், நீர், நீங்கள், நீவீர், இதெல்லாம் அல்லீர் அப்படின்னு வரணும். ஒருமையில் வரும்போது அல்லை, பன்மையில் வரும்போது அல்லீர் அப்படின்னு வரணும். இந்த மாதிரி முன்னிலை பெயர் கேட்கும்போது அல்லை அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது பன்மையில் கேட்டால் அல்லீர், ஒருமையில் கேட்டால் அல்லை, அவ்வளோதான். அடுத்து படர்க்கை பாருங்கள்.
படர்க்கை என்றால் பேசுபவர் தன்னிலை, எதிரே இருப்பவர் நிலை, முன்னிலை ஆகிய இரண்டையும் தவிர்த்து பிறரை குறிப்பது. அதாவது தன்மை முன்னிலைன்னு பார்த்தோம். தன்மை முன்னிலை இரண்டையும் சேர்த்து மூன்றாவதாக ஒரு நபரையும் சேர்த்து சொல்கிறது தான் படர்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது படர்க்கை பெயர் ஒருமை பன்மை. இதில் அவன் அப்படிங்கிறது ஒருமை, அவள் அப்படிங்கிறது ஒருமை, அவர்கள் அப்படின்னா பன்மை. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா இதுக்கு முன்னாடி, அது அதில் அவை. தம்பி அப்படிங்கிறது ஒருமை, தம்பிமார் அப்படிங்கிறது பன்மை. தங்கை அப்படிங்கிறது ஒருமை, தங்கைமார் அப்படிங்கிறது பன்மை. கண் அப்படிங்கிறது ஒருமை, கண்கள் அப்படிங்கிறது பன்மை. நரி, நரிகள். இதில் பன்மைக்கு மட்டும் சில விகுதிகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அர்விகுதி வரும், அர்விகுதியும் ஆர் விகுதியும் வரும். இப்போ ஒருமைக்கு பார்க்கலாம். இவன் கண்ணன் அல்லன் இப்படின்னு வரணும். இது ஆண்பால் விகுதி. இதுவே பெண்பால் விகுதினா இவள் கண்ணகி அல்லல். ஆண்பால் விகுதியாக இருந்தால் ஒருமையில் அல்லன்னு வரணும். பெண்பால் விகுதியாக இருந்தால் ஒருமையில் அல்லல் அப்படின்னு வரணும். ஆண்பால் விகுதினா அல்லன் இன் வரணும். பெண்பால் விகுதினா இல். படர்க்கையில் எதிர்மறை சொற்கள் தான் அதிகமாக கேட்பாங்க. எதிர்மறை சொற்களை பாருங்கள், இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதே இருக்குது பாருங்கள், அங்கே சொன்னது தான். ஆண்பால் வரும்போது அவன் அல்லன் அப்படின்னு வருது, பெண்பால் வரும்போது அல்லல் அப்படின்னு வருது. இதே பலர்பாலை குறிக்கும்போது அல்லர் அப்படின்னு வரும். அடுத்து ஒன்றன் பால். ஒன்றன் பாலை குறிக்கும் போது அஃது அன்று. இதை நல்லா தெளிவாக பாருங்கள். இதில் அது, இது, அஃது, இஃது இது எல்லாமே வந்துச்சுன்னா இதுக்கு அடுத்தது அன்று, அது மட்டும்தான் வரும். இது மாடு அன்று அப்படின்னு வரணும். அடுத்து பாருங்கள் பலவின் பால். இதை சொல்லும்போது எப்படி சொல்லணும்னா இவை பழங்கள் அல்ல. இப்போது அங்கே பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான். இப்போது ஒன்றன் பால் எடுத்துக்கிட்டோம்னா இதுன்னு ஆரம்பிக்கும். இப்படி கடைசியில் எப்படி வரும்னா அன்று அப்படின்னு முடியும்.
இங்கே பார்த்தோம் இல்லையா, இது மாடு அன்று அந்த மாதிரி வரும். அதுவே பலவின் பாலில் ஆரம்பிக்கும் போது அவைன்னு முன்னாடி வரும். அவை இவை அப்படின்னு முன்னாடி வரும்போது அதுக்கு அடுத்தது கடைசி என்ன வரும்னா அல்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அப்போது இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சின்ன சின்ன விஷயந்தான், நம்மளுக்கு தெரியாத வரைக்கும் தான் அது ஒரு குழப்பமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போது இதுலேயே பாருங்கள், அவன் அவள் அப்படின்னு இருக்குது, அதை ஒருமையாக எடுத்துக்கிறோம் நம்ம. அதே மாதிரி அவர் அப்படின்னு வந்துச்சுன்னா இதை ஒருமையிலே எடுக்கக்கூடாது. இதை மரியாதை நிமித்தமாக என்ன சொல்கிறாங்கன்னா பன்மையில் தான் இதை எடுக்கிறாங்க. அவர் அப்படின்னாலும் அவர்கள் அப்படின்னாலும் பன்மையில் தான் வரணும். இப்போது இவர் ஆசிரியர் அல்லன் அப்படின்னு எழுதக்கூடாது. ஏன்னா ஆசிரியர் அப்படிங்கிறது ஒரு நபர் தான். ஒருமைன்னு நினச்சிக்கிட்டு நம்ம அல்லன் அப்படின்னு போடக்கூடாது. அதை தான் சொல்லியிருக்காங்க, மரியாதை நிமித்தமாக ஆசிரியர், மருத்துவர், சான்றோர், இவர், அவர் அந்த மாதிரிலாம் வரும்போது அதெல்லாம் நம்ம பன்மையில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கலாம் வாங்க. ஒருமைப்பன்மை பிழை நீக்குக. யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றார்கள். சென்றார்கள்னா வரும் கிடையாது. யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றது, இது ஒருமையில் வருது, அப்போது இதுவும் இல்லை. யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றன, இதுதான் சரி. சென்றார் அப்படின்னா உயர்திணையில் வருது, ஆனால் யானை குதிரையெல்லாம் அக்ரிணை. அப்போது ஆப்ஷன் சி. ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடர் எது? பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் ஏ, தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர், பன்மையில் வருது. அடுத்து ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடர் எது? முருகன் அவர்கள் அருகில் சென்றார்கள், கிடையாது. படித்த உடனே தெரியுது. முருகன் அவர் அருகில் சென்றார்கள், கிடையாது. முருகன் அவர்கள் அருகில் சென்றனர், கிடையாது. முருகன் அவர்கள் அருகில் சென்றான். முருகன் ஒருமை, சென்றான் அப்படிங்கிறதும் ஒருமை. ஆண்பால் விகுதி பெற்று வருது. ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. ஆப்ஷன் ஏ, இதுதான் சரி. தொண்டி, முசிறி, காந்தலூர் என்பன சேர நாட்டின் துறைமுக பட்டினங்களாக, தவறு. சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டன, தவறு.
தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறுகின்றது. இதுவும் தவறு. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினரை போற்றினர். இதுக்கும் ஆப்ஷன் ஏ தான். இங்கே பாருங்கள், விருந்தினரை அப்படின்னு முடிஞ்சிருக்கு. போற்றினார் இதுவும் இல்லை, போற்றியது இதுவும் இல்லை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒன்றன் பாலில் வந்தால் எப்படின்னு. இது பழம் அன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? பெண்பால் விகுதி பெற்று வரணும். என் தங்கை பரிசு பெற்றாள் என்பதுதான் சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். மற்றதெல்லாம் பாருங்கள், திட்டமிடுகிறான் தவறு, திட்டமிடுகிறார் தவறு, திட்டமிடுகின்றது இதுவும் தவறு. ஆப்ஷன் ஏ தான் சரி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். இங்கே பாருங்கள், சென்றது, சென்றன, சென்றான் அப்படின்னு இருக்குது. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். உயிரினங்கள் பன்மையை குறிக்குது, உட்கொள்கின்றன பன்மையில் முடியுது. இங்கே பாருங்கள், உட்கொள்கிறது ஒருமை, உட்கொண்டது ஒருமை, உட்கொள்கின்றது ஒருமை. ஆப்ஷன் சி ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் இது. ஆப்ஷன் ஏ அவன் நெறியோடு நின்று காவல் காக்கிறான். மற்றதெல்லாம் பாருங்கள், காக்கிறார்கள், காக்கிறார், காக்கிறார். ஆப்ஷன் ஏ. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. மணிமேகலை மணிபல்லவத் தீவிற்கு சென்றது தவறு. சென்றாள் என்பதுதான் சரி. செல்கிறார்கள் கிடையாது, சென்றால் கிடையாது. இதை பாருங்கள், ஒருமை பன்மை பிழை உள்ள தொடரை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காட்டில் மாடுகள் மேய்ந்தன, சரியாக தான் இருக்குது. சோலையில் மான் துள்ளி விளையாடியது, இதுவும் சரிதான். ஓர் அணில் மரத்தில் தாவி ஓடின, இப்போ இதுதான் தவறு. பூச்செடியில் பூ மலர்ந்திருந்தது, இதுவும் சரி. ஆப்ஷன் சி தான் தவறு. ஒருமைப்பன்மை பிழையை நீக்குக. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன, மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது, மரம் அனைத்தும் வளர்ந்தன, வளர்ந்து செழித்தது மரங்கள் தவறு. ஒருமையில் வர்றத பன்மையாக கொடுத்துருக்காங்க, பன்மையில் வர்றத ஒருமையாக கொடுத்துருக்காங்க. அப்போது ஆப்ஷன் ஏ தான் சரி. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. அடுத்து காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கியது, காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின, இதுதான் சரி. Option B.
அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்க. மனிதன் பொருள் தேடுவதற்காக பல ஊருக்கு செல்கிறார்கள். தவறு. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார். தவறு. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். இதுதான் சரி. Option C. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ தான் சரியானது. பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளன. இங்கே பாருங்க, பொருள் ஒருமை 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 பன்மை பன்மை. இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது பழம் அன்று. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. குதிரையில் இருந்து அவர் இறங்கினான். தவறு. அவருங்கிறது பன்மையில் வரும். குதிரையில் இருந்து அவர் இறங்கினார். இதுதான் சரி. Option B. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன் சி மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. அடுத்து பிழையுள்ள தொடர் கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, பிரெய்லி நூல்கள் உள்ளன. ஓகே, சரிதான். செயற்கை மரம் ஒன்று உள்ளது. சரிதான். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளது. தவறு. மின் இதழ்கள் நிறைய உள்ளன. சரி. இப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி, அது மட்டும்தான் தவறானது. ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் டி என் தந்தை என்னை கையோடு அழைத்து கொண்டு வகுப்பறைக்குள் நுழைந்தார். ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடரை தேர்க. இப்போ தான் பார்த்தோம். Option A. பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளன. ஆப்ஷன் ஏ தான் சரி. பிழை திருத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓர் அணில் மரத்தில் ஏறியது என்பதுதான் சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழை. பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றாள். தவறு. பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றன. தவறு. பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றது. தவறு. ஆப்ஷன் டி இதுதான் சரியானது. பணிபுரிகின்றனர் அப்படின்னு வரணும். ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன் சி கண்டுபிடித்தார் அப்படின்னு வரணும். மற்றெல்லாம் பாருங்கள், பிடித்தனர், பிடித்தன, பிடித்தது. ஓ, இதெல்லாம் தப்பு. பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவர்க்கு மன்னரும் பணிந்தான். ஆப்ஷன் பி தான் சரி.
பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க. ஒருமை பன்மை. தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன. தவறு. ஆப்ஷன் சி தான் சரி. இசை பெற்றிருந்தது, அதுதான் சரியானது. அடுத்து ஒரு ஓர் பிழை திருத்துகன்னு சொல்லியிருக்காங்க. சரியான ஆன்சர் எதுனா ஓர் அணில் மரத்தில் ஏறியது என்பதுதான் சரி. நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கிறோம். ஓர் அப்படின்னு வந்தால் அதனை அடுத்து உயிரெழுத்து வரணும். அவ்வளோதான் நண்பர்களே. தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து படிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.